நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு நபருக்கு ஒரு பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
என்னங்க காஃபி? என்னங்க என்ன ஆச்சு?
பாவம் பொன்னி மாணிக்கம் ரொம்ப மனசு ஒடிஞ்சு போயிட்டான். ஒரே பொண்ணு இல்லை, எங்க புருஷன் கூட வாழாமல் போயிடுவாளோ, அவன் வாழ்க்கை பாழா போயிடுமோன்னு அவனுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு பொன்னி.
ஆமாங்க உண்மைதான். நாம இருப்போங்கிற நம்பிக்கையை விட சந்துரு இப்படியே இருந்துருவானோங்கிற பயம்தான் அவருக்கு இருக்கு.
ம் நம்ம என்ன சந்துரு அப்படியே விட்டுற போகிறோம்? கண்டிப்பாக மனசு மாறி வருவான். அந்த நம்பிக்கையில தான் நான் மாணிக்கத்துக்கு தைரியம் சொல்லி அனுப்பி வச்சேன்.
எனக்கும் அதே யோசனையாதாங்க இருக்கு. ஸ்வேதாவோட சூழ்நிலை, மனநிலைமை இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கிற மாதிரி சந்துரு புரிஞ்சுப்பானான்னு எனக்கு என்னமோ டவுட்டு தாங்க.
நீயே இப்படி பேசின எப்படி பொன்னி? அம்மா பேச்ச மீறாத பையன், மனசு மாறி கண்டிப்பாக ஸ்வேதாவை ஏற்றுக்குவான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ஏதோ உங்க நம்பிக்கைப்படி எல்லாம் நடந்தா எனக்கு சந்தோஷம்தான். ஆனா சந்துருவனா சின்ன வயசுல இந்த அளவுக்கு கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லைங்க. அதான் என் மனசுக்கு ஒரே நெருடலாவே இருக்கு.
பொன்னி, நமக்குள்ளேயே பேசி பேசி குழப்பிக்க வேணாம். ஏன்னா இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் நம்ம சந்துருவை கூப்பிட்டு பேசவே இல்லையே. அவனை கூப்பிட்டு இப்போவே பேசுவோம். அவனை உடனே கூப்பிடு.
இல்லைங்க, சந்துரு எங்கேயோ வெளியில போயிருக்கான்.
ம் சரி, ஃபோன் போட்டு வர சொல்கிறேன். ஃபோன் ரிங் போகுது, எடுக்கல.
ஃபுல் ரிங் போகுது, எடுக்கவே இல்லை. ஒருவேளை டிரைவிங்லேயே இருப்பானோ? நீ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாரு.
நான் பண்ணி அவன் எடுக்கலைங்க.
ஐஸ்வர்யா,
அப்பா.
சந்துருக்கு ஃபோனை போட்டு பேசு, பேசிட்டு என்கிட்ட கொடு.
ம் சரிப்பா.
என்னடி?
இல்லம்மா, எடுக்கலாமா?
என்னாச்சு எல்லாருக்கும்? என்ன எல்லாரும் ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அக்கா, சந்துருக்கு ஃபோனை போட்டால் எடுக்கவே மாட்டேங்கிறான். எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம்.
என்னப்பா சொல்ற? இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இதுக்கப்புறம் வீட்லயும் இல்ல, போன் எடுக்க மாட்டேங்கிறா. ராஜாராம், எனக்கு என்னமோ பயமா இருக்குப்பா.
இருங்க இருங்க இருங்க, பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது, பதட்டப்படாதீங்க.
அவ செஞ்ச தப்புக்கு இவன் என்னப்பா பண்ணுவான்? கொஞ்சம் என்ன ஏதுன்னு பாருப்பா.
ஏன் இப்படி பண்றான்?
அம்மா, மா சொல்லுங்கம்மா.
சூர்யா,
மா மா அழுவுறீங்களா? மா என்னம்மா ஆச்சு? ஹலோ அம்மா பேசுங்கம்மா.
என்னத்தடா சொல்றது? அது வந்து நமக்கு நேரமே சரியில்லடா. சுருக்கமா சொல்லணும்னா அப்படிதான் சொல்லணும்.
ஐயோ மா, கேட்கவே ஒரு மாதிரியா இருக்குமா. என்ன சொல்றதுனே தெரியல. அட்லீஸ்ட் ஸ்வேதா சந்துருக்கிட்டே ஷேர் பண்ணிருக்கலாமே.
சந்துருவுக்கும் அதாண்டா கோவம். அவன் நம்பிக்கையை உடைச்சிட்டாளேங்கிற வெறி. அதான் அவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டா. இப்போ அவனையும் காணோண்டா. என்ன பண்றதுன்னே தெரியல. வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் அவன் போனுக்கு ட்ரை பண்ணிட்டோம், அவன் எடுக்கவே இல்லடா. அவன் இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டான்னு உனக்கே தெரியும்ல. டேய் சூர்யா, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குடா. அவனுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு மனசுக்கு கவலையா இருக்கு.
மாமா மாமா அழாதீங்கம்மா. தம்பி தைரியமானவாமா. நீங்க ஏதாவது கண்டதை கற்பனை பண்ணிட்டு பயந்துட்டு இருக்காதீங்க. அவன் எங்க இருந்தாலும் நான் தேடி கண்டுபிடிச்சு நான் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
சரிடா, அவன் போன் எடுத்தானா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றியா? ஆ,
சரிம்மா.
வச்சிடுறேன்.
ஸ்வேதா, ஸ்வேதா, எவ்வளவு நேரமா இப்படி அழுதுகிட்டே இருப்ப? இங்க பாரு, அழுதுகிட்டே இருந்தா எல்லாம் சரியாகிற விஷயமா இது? எந்திரிமா.
எனக்கும் தெரியுமா, அழுதுட்டா நடந்தது எதுவுமே மாறிட போறதில்ல. முடிஞ்சது முடிஞ்சதுதான்.
ஏய், என்னடி முடிஞ்சிருச்சு? ஆ,
என் கர்ப்பப்பையில பிரச்சனைன்னு முன்னாடியே சொல்லிருக்கலாம். அட்லீஸ்ட் பாவம்னாவது இறக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஏமாத்துக்காரி ஆயிட்டேன்.
யாரடி ஏமாத்துக்காரி? இங்க பாரு, யாருக்கு உன்னை அந்த மாதிரி பேசுறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அந்த சூழ்நிலையில என்ன செய்ய போறோன்னு தெரியாம நீ தவிச்ச தவிப்பு எனக்கு மட்டும்தான் தெரியும். வெளிப்படையா சொல்ல முடியாம போனதுக்கு நூத்து கணக்குல காரணம் இருக்கு. இங்க பாரு ஸ்வேதா, அத சொல்ல வேண்டிய நேரத்துல நம்மளால சொல்ல முடியல. அது மட்டும்தான் நீ நானும் செஞ்ச தப்பு.
அது இப்போ வேற யாருக்குமே புரிய போறது இல்லையேம்மா. புரிய வைக்கவும் முடியாது. ஓப்பனா அழக்கூட முடியாம மனசுக்குள்ள நான் எவ்வளவு அழுதிருப்பேன். யாருக்குமே புரியாட்டி கூட பரவாயில்ல, உசுருக்கு உசுரா என்ன நேசிச்சு சந்திரவுக்கு கூட அம்மா புரியாம போச்சு.
ஏண்டி இப்படி பண்ண, இப்படி பண்றதுக்கு அந்த அளவுக்கு என்ன அவசியம் வந்ததுன்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்லம்மா. அவ நம்மள ஏமாத்துறதுக்காக எதுவுமே பண்ணிருக்க மாட்டான்னு கொஞ்சமாவது நம்பிக்கை வச்சிருக்கலாமே.
நம்பிக்கை இல்லாம இல்லடி, அந்த நேரத்துல அவராலேயும் எதுவும் யோசிக்க முடியாம போயிருக்கோம். வேறொரு எதிர்பார்ப்போட இருந்த அவருக்கு திடீர்னு இடி விழுந்த மாதிரி சேதி வேறையா வந்ததும் கொஞ்சம் குழம்பி போயிருப்பாரு.
என்ன குழப்பத்துல இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே துரத்து போறது பொண்டாட்டின்னு கூடவா தெரியாம போயிரும்? ஜென்மத்துக்கும் முகத்துல முழிக்காதன்னு சொல்றது உசுறு குசுறான ஸ்வேதாவை தாங்கிறது மறந்தா போயிரும்.
இங்க பாரு ஸ்வேதா, இப்படி ஒவ்வொன்னுக்கும் காரணம் தேடி சந்துரு கிட்ட ஈகோ காட்டாத. இடைவெளி அதிகமாகறதுக்குள்ள ஈகோவை தூர தூக்கி வீசிட்டு அவரோட பேச பாரு. ஸ்வேதா, மனச விட்டு பேசுமா, எல்லாம் சரியாயிடும். இரு, இந்தா மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணு. பண்ணடி. ம், அழாத, பண்ணு. என்னாச்சு?
கட் பண்றாம்மா, என் மேல இன்னும் கோவத்துலதான் இருக்கா.
மாப்பிள்ளை இன்னும் எத்தனை நாளைக்கு கோவமா இருப்பாருன்னு நாமளும் பாப்போம். நீ விடாத, தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இரு. கண்டிப்பா அவர் மனசு மாறும். சரி, நீ ட்ரை பண்ணிட்டே இரு, நான் போய் குடிக்க எடுத்துட்டு வரேன்.
This number is currently busy. Please try again later.
நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளர் தற்போது ஸ்விட்ச் ஆஃப். நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளர் தற்போது ஸ்விட்ச் ஆஃப் அல்லது தொடர்பில் இல்லை.